பூர்வீகத்தில் தொழில் பண்ணலாமா? என்ன தொழில் பண்ணலாம்? சுக்கிர திசை சனி புத்தி எந்த மாற்றமும் இல்லை. சூரிய புத்தி எப்படி இருக்கும்? சூரிய புத்தி கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், நல்லா இருக்குங்க. சுக்கிர தசையில் சூரிய புத்தி, சனி புத்தியில் இல்லாத வளர்ச்சி சூரிய புத்தியில் இருக்கும், அவ்வளோதான், யோகமான இருக்குங்க. சூரியன் உச்ச புதனோட இணைந்து சுக்கிரனோட இணைந்த அமைப்புகள் இருக்கு. உங்களுக்கு சனி அமைப்புகள் ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கு. ரொம்ப கஷ்டங்கள் தான் வாழ்க்கை. கொஞ்சம் நிம்மதி அப்படின்ற விஷயத்தையே கொஞ்சம் ஒரு தட்டி பார்த்துருக்கோம், என்னடா அது வாழ்க்கை நமக்கு இப்படியே போயிருமா அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் சிரமங்கள் கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. கவலைப்படாதீங்க. என்ன டைம் பீரியட் போகுது அப்படின்றத நம்ம பார்த்துலாம். அவங்களுக்கு சுக்கிர தசையில சனி புத்தி அப்படின்றதான் போயிட்டு இருக்கு. 27 முடியணும்ல, 28ல இருந்து தான் உங்களுக்கு நல்லா இருக்கு. 28க்கு பிறகு புதனோட புத்தியில இருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போதைக்கு சுக்கிர தசையில சனி புத்தி தான். அதனால பெரிய தொழில் அமைப்புகளில் ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. என்ன தொழில் பண்ணிட்டீங்களோ அதை தான் பண்ண முடியுங்க. நம்ம இந்த சனி ராகு கேது இந்த மாதிரியான அமைப்புகளில் தொழிலெல்லாம் பண்றது சிறப்பாக இல்லைங்க. அந்த மாதிரி புத்திகள் போகும்போது நம்ம தொழில் பண்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அதில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய டைம் தான். ஒரு 2027 12ஆம் மாதம் வரைக்கும் ஆகி போச்சு. ஆக 2028 தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க. பூர்வீகத்தில் பண்ணலாம், பண்ணுற யோகம் இருக்குது. ஆனால் 28லேருந்து 78 ஜனவரியிலேருந்து தான் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரதசை சனி புத்தி அப்படின்றது மாற்றம், நல்ல மாற்றம் இல்லை. சுக்கிரதசை சனி புத்தி ஓகே. சனி புத்தியில் புதன் புத்தியிலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுதான் 2028லேருந்து மாற்றம் இருக்கும். சுக்கிரன் புதன் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல காம்பினேஷன், நல்லா பண்ணலாம். என்ன ஒன்று, 2 வருஷம் பொறுமையாக இருக்கணும். பொறுமை யாருக்குமே இருக்காதுங்க. நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை சஜஷனாக தான் சொல்கிறோம். ஆனாலும் நீங்கள் பண்ணுவீங்க. அப்போ பெரிய யோகா அமைப்புகள் வராது. அப்போ கொஞ்சம் சிரமப்படுவீங்க. புரிந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சூரிய திசை எப்படி இருக்குன்னு, சூரிய தசை உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும். சூரியன் உச்சனோட இணைந்து இருக்கு, அற்புதமாக இருக்கும். அந்த சூரிய தசையில உங்களை மதிக்கக்கூடிய நபர்களை மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பதவி, பேர் புகழ் இப்படியான விஷயத்துல ஒரு வேலையை தொழில பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு யோகம் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். சூரிய தசை உச்சனோட சேர்ந்திருக்கு, ராசிக்கு 11ல இருக்கு, நல்ல யோக அமைப்பு, அற்புதமாக 10ஆம் அதிபதிங்க. அந்த டைம்ல தொழில பீக்ல இருப்பீங்க. ஓகேங்களா, நல்லா இருக்கும். ஓகே, லைவ்ல இணைந்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து.